Welcome to Jane quiz. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட கேள்விகள். பொது தமிழில் ஆல்ரெடி ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்ட் டூவில் ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாட கோயில் நம்பர்க்கு ஆங்கு ஆக. நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே. இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை. ஆன்சர் பொழிப்பு மோனை. எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர். ஆன்சர் கட்டளை வாக்கியம். இமிழிசை இலக்கண குறிப்பு அறிக. ஆன்சர் வினைத்தொகை. மல்லிகை சூடினாள் என்பது. ஆன்சர் பொருளாகு பெயர். பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள். ஆன்சர் கல்லாதவர். திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர். ஆன்சர் நாவை காக்காதவர். நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுதற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி யாது? ஆன்சர் உவமை அணி. கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல். ஆன்சர் ஞானக்குறள். கரைபொரு இலக்கண குறிப்பு வரைக. ஆன்சர் இரண்டாம் வேற்றுமை தொகை. புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் திரு ஜி யு போப். வளவன் ஏவா வானூர்தி என்னும் பாடல் வரி இடம்பெற்ற நூல். ஆன்சர் புறநானூறு. புறநானூறு இந்நூலை the four hundred songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர். Answer George L Hart. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. ஆன்சர் அருளப்பன். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? ஆன்சர் வளன். முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு. ஆன்சர் சோழ நாடு.
பார்ட் டூவில் ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இது வரைக்கும் நம்ம முப்பது கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கங்க. Thank you for வாட்சிங். Please subscribe my channel. Thank you.